Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் vs RCB இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று வான்கடே மைதானத்தில் நடந்துச்சு. மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. மும்பையில் பார்த்தீங்கன்னா பியூஷ் சாவ்லாவுக்கு பதிலாக ஸ்ரேயஸ் கோபாலை ஒரு உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. ஆர்சிபி டீமில் பார்த்தீங்கன்னா will Jacks பார்த்தீங்கன்னா வந்திருந்தார். ஃபஸ்ட்டு ஆர்சிபி பேட்டிங் பண்ணாங்க. Virat Kohli and Faf du Plessis இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான் வந்தாங்க. பும்ரா பாலில் பார்த்தீங்கன்னா Virat Kohli 3 ரனில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிடுவார். கேட்ச் இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஃபாப் டூப்ளசிஸும் ரஜத் பண்டிதர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. ரஜத் பண்டிதர் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். 26 பாலில் 50 ரன் அடிச்சு. ஃபாப் டூப்ளசிஸ் பார்த்தீங்கன்னா 61 ரனில் அவுட் ஆயிருப்பார். தினேஷ் கார்த்திக் பார்த்தீங்கன்னா நாட் அவுட்டில் இருந்தார். 23 பாலில் 53 ரன் அடிச்சார். ஆகாஷ் மத்துவால் பாலில் பார்த்தீங்கன்னா 4 ஃபோர் ஒரே சைடில் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாரு. ஃபைனலாக ஆர்சிபி 20 ஓவரில் 196 ரன் அடிச்சிருந்தாங்க. 8 விக்கெட் பார்த்தீங்கன்னா இழந்திருந்தாங்க. ஜஸ்பிரித் பும்ரா இந்த மேட்ச்சில் 5 விக்கெட் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தார். வேறு லெவலில் 4 ஓவரில் 21 ரன் தான் கொடுத்துருந்தாரு. இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக மும்பையோட opening batsman Ishan Kishan and Rohit Sharma இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் விக்கெட் விடாமல் பார்த்தீங்கன்னா ஆடினாங்க. இவங்க பார்ட்னர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா 100 ரன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 50 பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணார். ஒரு சைடு ரோஹித் சர்மா அந்த அளவுக்கு நிதானமாக பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிக்கிட்டு கொடுத்துட்டு இருந்தார். இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா 69 ரனில் அவுட் ஆயிருப்பார். அவர் விக்கெட்டை அர்ஷ்தீப் சிங் தான் எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா will Jacks பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அந்த கேட்சை ரிசி டாப்லி வேற லெவலில் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருப்பாரு. ரோஹித் சர்மா இந்த மேட்ச்சில் 38 ரன் தான் அடிச்சிருந்தாரு. சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் 17 பால்ல பார்த்தீங்கன்னா 50 ரன்னை ஸ்கோர் பண்ணார். இம்பாக்ட் பிளேயராக வந்த சூரியகுமார் யாதவ் தன்னோட டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட்ஃபுல் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆடி இருந்தார். ஹார்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா 21 ரன் அடிச்சிருந்தார் இந்த மேட்ச்சில். ஃபைனலாக மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கோரை 15.3 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 199 ரன் அடிச்சிருப்பாங்க. ஜஸ்பிரித் பும்ரா இந்த மேட்ச்சில் 5 விக்கெட் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தார். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய மொமெண்ட் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணும்போது பவுண்டரி லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு பந்து போயிடும். அதை ஆகாஷ் மத்தோல் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணுவார். ஆனால் அது பார்த்தீங்கன்னா 4ஆக இருக்கும். அம்பையர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் கார்த்திக்கு நோபால் வரும். அந்த நோபாலை பார்த்தீங்கன்னா அம்பையர்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. 0.99 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா பால் இருந்ததுனால ஹிட் சைஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் இருந்ததுனால கொடுக்கவே மாட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா Virat Kohli அம்பையர்கிட்ட போயிட்டு ஆர்கியூ பண்ணுவார். இந்தியன்ஸ் கிட்ட ரிவ்யூவே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ கேட்பாங்க, பேட்டில் பார்த்தீங்கன்னா எஜ்ஜு பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அம்பையரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிவ்யூ போவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக இருந்துச்சு. Virat Kohli கிரௌடு கிட்ட பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவை சேர் பண்ண சொல்லுவாங்க. இந்த மேட்ச்சில் பும்ரா மாதிரி ஒரு பவுலர் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி இருந்திருந்தாங்கன்னா வின் பண்ணிப்பாங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி 4 தோல்வி பார்த்தீங்கன்னா சந்திச்சுட்டாங்க. ஆர்சிபி கம்பேக் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.